இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு ஒரு சைடிஷ் இல்லாமல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு டீ கூட எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பத்து ஓமம் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க, சிறிய ஜீரகம். கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சம் சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தோசைக்கல்லும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் வேகட்டும் இந்த பக்கம். இப்போ தோசைக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குட்டி சிலகப்புக்கு நல்லா தாராளமாக நீங்கள் எண்ணெய் தடவி கொடுக்கலாங்க, நல்லா மொறு மொறுன்னு. இப்போ இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப டக்குன்னு காலையில் போகிற அவசரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சைடிஷ் இல்லாமல் ஒரு டீ கூட வச்சு ஒரு தோசை, ரொம்பவே ஒரு கோதுமை தோசை சாப்பிட்டாலும் போதும் உங்களுக்கு கம்முன்னு இருக்கும். நல்லா பசி எடுக்காது, நல்லா கம்முன்னு இருக்கும். ரெசிபிலாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.